வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். வார்த்தைகளுக்கு வலிமை உண்டு. சில வார்த்தைகள் மனக்காயங்களை ஏற்படுத்தும், சில வார்த்தைகள் மனக்காயங்களை குணப்படுத்தும் வல்லமை உண்டு. நண்பர்களே, பொதுவாக நம்ம பேசுகிற வார்த்தையில் நிறைய வலிமைகள் இருக்கும். அந்த வார்த்தையை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம பேசுகிற வார்த்தை மற்றவங்கள ஊக்கப்படுத்துகிறதாகவும் மற்றவங்களோட காயத்துக்கு அது மருந்தாகவும் அந்த வார்த்தை இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சில பேரோட வார்த்தைகள் மற்றவங்கள காயப்படுத்துகிறதாகவும் மற்றவங்களோட வாழ்க்கையில் அவங்க பின்னுக்கு போகிறதாகவும் அமைஞ்சிரும். அதனால பேசுகிற வார்த்தையை ரொம்ப கவனமாக பேசுங்க நண்பர்களே. உன் மீது தவறு இருக்கும்போது அடுத்தவர் மீது கோபம் கொள்ளாதே. நண்பர்களே, சில நேரங்களில் வாழ்க்கையில் நம்ம ஏதாவது தவறுகள் செஞ்சுருவோம். அப்போ அந்த தவறுகளை நம்ம திருத்திக்கணும். அதை விட்டுட்டு மற்றவங்க மேலே நம்ம கோபப்படுறதுனாலையோ இல்லை மற்றவங்க மேலே நம்ம பழி போடுறதுனால எந்த பலனும் இல்லை. நம்மளோட தவறை நம்ம தான் திருத்திக்கணும். தவறுகளை நம்ம மேலே வச்சுட்டு மற்றவங்க மேலே என்றைக்குமே கோவப்படாதுங்க. நன்றி நண்பர்களே.